நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லத்தை பறிமுதல் செய்ய பிறப்பித்த ஆணையை ரத்து செய்தது உயர்நீதிமன்றம். திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா கடையை மணக்கொடையாக கேட்ட உரிமையாளரின் மருமகனுக்கு காவல்துறை அழைப்பாணை. மின் கணக்கெடுப்பு பணியாளர்களுக்கான ஊதியத்தை மீட்டருக்கு 1 ரூபாய் உயர்த்தி தமிழக மின்சார வாரியம் அறிவிப்பு. தங்கம் விலை ஒரு பவுன் 72,120 ரூபாயை எட்டி புதிய உச்சம். ஒரு கிராம் 70 ரூபாய் உயர்ந்து 9,015 ரூபாய்க்கு விற்பனை. தமிழில் பெயர் பலகை வைக்காத கடைகளுக்கு விதிக்கப்படும் தண்டம் 2,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பதாக அமைச்சர் சாமிநாதன் விளக்கம். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் சிறையில் உள்ள ஜாஃபர் சாதிக்கு நிபந்தனை பிணை வழங்கியது சென்னை உயர்நீதிமன்றம். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக தேனி மாவட்டம் சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் 100 அடியை கடந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. ராணிப்பேட்டை அருகே தானி மகிழுந்து சரக்குந்து மோதிக்கொண்ட விபத்தில் 9 வயது சிறுமி உயிரிழப்பு, 5 பேர் படுகாயம். IPL வரலாற்றில் அதிக முறை ஆட்ட நாயகன் விருதை வென்ற இந்திய வீரர் என்ற பெருமையை பெற்றார் ரோஹித் சர்மா. தமிழகத்தில் இன்றும் நாளையும் வெப்பம் இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.